இந்த வாரம் நாமினேஷனில் சிக்கின 13 பேர் வெளியேற போகிறது யாரு, பிக் பாஸ் ஓட்டிங் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மொக்கையாக தான் போய்கிட்டு இருக்குது. இதுக்கு முந்தைய சீசனே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அதிருப்தியை வெளிப்படையாகவே தெரிவிச்சுட்டு வராங்க. சுவாரஸ்யமே இல்லாமல் அழுக, டிராமா, சண்டை இந்த மாதிரி வாரம் முழுவதுமே போட்டியாளர்கள் பயங்கரமாக சளி போடுறாங்க. அதே சமயம் வார இறுதி ஆச்சு அப்படின்னா விஜய் சேதுபதி மக்கள் கேட்க நினைக்கிற கேள்விகளை கேட்கறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துமே இருக்குது. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் இந்த வாரம் நாமினேஷனில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 13 பேர் சிக்கியிருக்கிறாங்க. அதில் யாருக்கு அதிக ஓட்ஸ் கிடைச்சிருக்குது, யாரு குறைந்த ஓட்டுகளை பெற்று கடைசி இடத்துல இருக்கிறாங்க, இந்த வாரம் யார் வெளியேற போகிறாங்க அப்படிங்கிறது குறித்த ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வழக்கமாக ஓட்டிங் நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தான் எப்போதுமே முதலிடத்தை தக்க வச்சிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு சௌந்தர்யாவினுடைய பிஆர் டீம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை பார்த்துட்டு வராங்க. ஆனால் போன வாரம் விஜய் சேதுபதி அவங்கள ரோஸ்ட் பண்ண நிலையில் இப்போது சௌந்தர்யாவுக்கான ஓட்ஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்குது. அதில் பிக் பாஸ் ஷோவோட இந்த சீசனோட கடுமையான போட்டியாளராக இருக்கிற முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா இப்போ முதலிடத்துல இருக்கிறாரு. அவருக்கு 27% வாக்குகள் கிடைத்துள்ள நிலையில் சௌந்தர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா 16% ஓட்ஸ் கிடைச்சிருக்குது. சௌந்தர்யாவுக்கு அடுத்த நிலையில் விஷால், ராணவ், ஜாக்லின், அருண், பவித்ரா, ரயான், சாட்சனா, தர்ஷிகா, ஸோ இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ இதில் கடைசி 3 இடத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா டேஞ்சர் ஜோனில் இருக்கிறாங்க. ஸோ அதில் வர்ஷினி, சிவகுமார் அண்ட் ஆனந்தி. ஸோ இவங்க 3 பேர் தான் குறைவான ஓட்ஸ்களை பெற்றிருக்கிறாங்க. இதில் ஆனந்திக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 2% ஓட்ஸ் மட்டும்தான் கிடச்சிருக்குது. இருந்தாலும் இன்னும் சில தினங்கள் இருக்கிறதுனால இந்த நிலவரம் மாறுறதுக்குமே அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா சிவகுமார் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவாஜி கணேசன் அவர்களினுடைய பேரன் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவர் குறித்த நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் ஷேர் பண்ணுவார். அண்ட் அவருடைய மனைவி சுஜாவரணி கூட பார்த்தீங்கன்னா முதல் பிக் பாஸ் சீசனில் கலந்துக்கிட்டாங்க. ரொம்பவே ஒரு டஃபஸ்ட் போட்டியாளராக வந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆக்சுவலாக கப்பு ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியா வெறித்தனமாக விளையாடுனாங்க. டாஸ்க்குன்னு வந்துட்டால் கண்டிப்பாக சுஜாவரணி அடிச்சிக்க ஆளே இல்லை, அந்த அளவுக்கு பயங்கர எஃபர்ட் போட்டு ஆடுவாங்க. ஸோ அவங்களுடைய கணவர் கண்டிப்பாக நல்லா விளையாடுவார், சிவாஜி கணேசன் அவர்களுடைய வாரிசு அப்படிங்கிற மாதிரி சிவகுமார் மேலே பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அதிகப்படியான எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் சிவகுமார் பார்த்தீங்கன்னா மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பார்வையாளர்களை பெரிய அளவில் கவரலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதனால் அவர் கூட இந்த வாரம் வெளியேறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. Because wild கார்டாக வந்தார் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அதுவுமே ஒரு ரீசன். Because போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ரியா தான் வந்துட்டு எவிக்ட் ஆனாங்க. ஸோ அவங்களுமே ஆக்சுவலாக ரொம்ப வெளியேறும்போது ரொம்பவே இந்த சீசனில் கஷ்டப்பட்டு வெளியேறின ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது ரியா தான். ஸோ தான் எவிக்ட் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஸோ என்ன மாதிரியான ஆட்கள்லாம் ஜெயிக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அவங்க எமோஷ்னலாக வெளியே வந்ததுக்கு அப்புறமா பேசின விஷயங்கள் எல்லாமே கூட ரசிகர்களை ரொம்பவே பாதிச்சுது. ஸோ இந்த மாதிரி வைல்ட் கார்டாக வந்த ரியா வந்துட்டு முதல்ல வெளியேறினாங்க. ஸோ இந்த வீக்குமே ஒரு வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ட் தான் எவிக்ட் ஆகி வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ எனிவே கண்டிப்பாக ஆனந்தி அப்படி இல்லைனா சிவகுமார், ஸோ இவங்க ரெண்டு பேரில் தான் ஒருத்தவங்க எவிக்ட் ஆவாங்க. சொல்ல முடியாது, டபுள் Eviction இருந்துச்சு அப்படின்னா கூட இருக்கலாம். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.